தயவு செய்து கொஞ்சம் எல்லாருமே கொஞ்சம் கீழே இறங்க, சால்வை போட்டு கொஞ்சம் கீழே இறங்குங்களா. தயவு செய்து கொஞ்சம் எல்லாருமே கொஞ்சம் அடங்கி
மேடை விட்டு கீழே இறங்க தயவுசெய்து. அம்மா மேடையில இருந்து கீழே இறங்க தயவுசெய்து. தலைவர் தனியா பேசணும். தயவுசெய்து கீழே இறங்க. தயவுசெய்து மேடை விட்டு கீழே இறங்க. தயவுசெய்து யாரும் சொல்ல, தயவுசெய்து மேடை விட்டு எல்லாம் கீழே இறங்க. தலைவர் ஒரு ஆள் மேல நின்று பேசுவாங்க. தலைவர் மட்டும் தயவுசெய்து.
சேர்ல இருக்கிறவங்களுக்கு யாருமே தெரியல.
தயவு செய்து மேடையிலிருந்து இறங்குங்க. மேடை இறங்காது.
இந்த சைடு
போடப்பட்டிருக்க நாற்காலியில போய் உட்காருங்க. மேடையில இறங்குங்க.
இந்த சைடு சேர் ஃபுல்லா ஃப்ரீயா இருக்கு, முன்னாடி வாங்க.
தயவு செய்து மேடையிலிருந்து இறங்குங்க ப்ளீஸ்.
எல்லாருமே இந்த சைடு வாங்க. சேர் ஃப்ரீயா இருக்கு பாருங்க, வாங்க. சால்வை போட்டவங்க எல்லாருமே தயவு செய்து கீழே இறங்குங்களா.
மேடையிலிருந்து இறங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கோம் மேடையில்.
எல்லாருமே இந்த சைடு சேர் ஃப்ரீயா இருக்கு.
சரி, போடு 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 போட்டு வா.
அன்பார்ந்த தோழர்களே, புத்தகரம் கிராமத்தில் நாற்பது ஆண்டு காலம் திருவிழா நடைபெறாமல் இருந்து வருகிறது. இந்த வேளையில் அறநிலைத்துறை சார்பாக எல்லாம் கீழே இறங்க சொல்லுப்பா, கீழே இறங்க சொல்ல எல்லாரையும் தள்ளி விடணும். அறநிலைத்துறை சார்பாக இருபத்தி எட்டு புள்ளி நாற்பது லட்சம் ரூபாயை இந்த தேர் செய்வதற்கான தொகையை வழங்கியுள்ளது.
அந்த ரூபாயில் செய்யப்பட்ட தேர் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கும் இன்னொரு பிரிவினர் சேரிக்குள் வராது என்கிற ஒரு செய்தியை தெரிவித்தார்கள். அந்த அடிப்படையில நாங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து அண்ணன் பாசறை செல்வராஜ், தம்பி மதியாதவன் உள்ளிட்ட தோழர்களோடு மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு கொடுத்தோம். அவர்களும் இரண்டு மூன்று முறை பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். அதில் எந்த உடன்பாடும் எட்டவில்லை என்கிற காரணத்தினால் உயர்நீதிமன்றத்திலே வழக்கு தொடர்ந்து இன்றைக்கு வழக்கு விசாரணைக்கு வந்தது. உயர்நீதிமன்றம் அனைவரும் ஆலயத்திற்குள் வழிபட்டுக் கொள்ளலாம், ஆனாலும் அந்த இடத்தை ஆய்வு செய்வதற்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் அறிக்கை அளிக்க தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் மக்களை சந்தித்து கேட்டு அவருடைய வழிகாட்டுதலை பெற்று நாம்.
மேடையில சேர்ல உட்காரலாம் எல்லாருமே. இந்த பக்கம் சேர்ல கூட உட்காரலாம்.